கோவை துடியலூர் சரவணம்பட்டி சாலையில் உள்ள டுவெண்ட்டி டூ யார்ட்ஸ் மைதானத்தில் ரோட்டாராக்ட் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்ஸி சார்பாக ஐபிசிஎல் என்னும் இந்தியன் பாரா கிரிக்கெட் லீக்கை தொடங்கியது. பாரா விளையாட்டுகளுக்கான வரலாற்று தருணத்தில் ரோட்டாராக்ட் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்சியின் சரவணம்பட்டியில் உள்ள டுவெண்ட்டி டூ யார்ட்ஸ் மைதானத்தில் ஐபிசிஎல் என்னும் இந்தியன் பாரா கிரிக்கெட் லீக்கை துவங்கியது. மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் வீரர்களுக்கான முதல் வகை கிரிக்கெட் போட்டியான இந்நிகழ்ச்சி இந்தியா முழுவதிலும் உள்ள பதிமூணு வெவ்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த வீரர்கள் இப்போட்டியில் பங்கேற்கின்றனர். இப்போட்டிகள் கிரிக்கெட் களத்தில் அவர்களின் அசைக்க முடியாத திறமையை கொண்டாடுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. டெக்னோ ஸ்போர்ட்ஸ், ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் மற்றும் ஆர்த்தோ ஒன் ஆகியோர் இப்போட்டிகளுக்கு அசோசியேட் ஸ்பான்சர்களாக இருந்தனர். தொடக்க விழாவில் ஆர்த்தோ ஒன் தலைவர் டாக்டர் டேவிட் ராஜன் கலந்து கொண்டு போட்டியினை தொடக்க விழாவை முறையாக அறிவித்தார். மற்ற உயர் அதிகாரிகள், கௌரவ விருந்தினர்கள், பிடிஜி ரோட்டரியன் ஏ வி பதி, சிறப்பு அழைப்பாளர் ரோட்டரியன் எம் டி காட்வின் மரியா விஸ்வாசம், ரோட்டரியன் எம் டி பிரெட்ரிக்ஸ் ஜான், ரோட்டரியன் விஜயகிருஷ்ணன் மற்றும் டிஎன்பிசிசிஏ பொருளாளர் மகேஷ் ஆகியோர் இந்த முயற்சிக்கு தங்கள் ஆதரவை வழங்கியிருந்தனர். ரோட்டாராக்ட் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்ஸி டிஎன்பிசிசிஏ உடன் இணைந்து நடத்தும் இப்போட்டியானது பலரை ஊக்குவிக்கும் மற்றும் பாரா விளையாட்டு உலகில் புதிய தரத்தை அமைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வை சாத்தியப்படுத்த பங்களித்த அனைத்து முக்கிய பிரமுகர்கள், பங்கேற்பாளர்கள் மற்றும் தன்னார்வலருக்கு ரோட்டராக்ட் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்ஸி நன்றி தெரிவித்தனர். இந்த லீக் மூலம் அவர்கள் உள்ளடக்கத்தை ஊக்குவிப்பதையும் மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் தேசிய அரங்கில் பிரகாசிக்க ஒரு தளத்தை உருவாக்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளனர். மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த போட்டி இன்று காலை தொடங்கியது. வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை நிறைவடைகிறது.
வணக்கம். எ- என் பேர் ரோட்ராக்டர் விஜய். நான் ரோட்ராக்ட் கோயம்புத்தூர் கேலக்ஸி சங்கத்துலேருந்து பேசுகிறேங்க. இந்த வருஷம் ஐபிசிஎல் இந்தியன் பேரா கிரிக்கெட் லீக் அப்படின்னு ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்காக மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட் நம்ம சங்கம் நடத்த போகுது. இது இந்த மாதம் செப்டம்பர் ஆறு, ஏழு, எட்டு நடக்குதுங்க. ஸோ இந்த ஒரு ஈவெண்ட் வந்துட்டு ரொம்ப வருஷமா நாங்கள் யோசிச்சு இந்த இந்த வருஷத்துல வந்துட்டு ஒரு பைலட் எடிஷனாக, ஃபர்ஸ்ட் எடிஷனாக மோர் தென் பன்னெண்டு டிஃப்ரெண்ட் மாநிலங்கள்லேருந்து நம்மளால பிளேயர்ஸ் கொண்டு வர முடிஞ்சுங்க. இந்த ஒரு எடிஷனில் மோர் தென் அறுபது எழுபது மாற்றுத்திறனாளிகள் கிரிக்கெட் பிளேயர்ஸ் நம்ம நம்ம கூட இருக்காங்க நம்ம கோயம்புத்தூர்ல. ஸோ இந்த ஈவெண்ட்டோட மோட்டோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்க்ளூசிவிட்டி, எல்லாருக்கும் இந்த எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும், இந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அப்படிங்கிற ஒரு ஸ்பிரிட்டையும் மேம்படுத்தும் வி- விதமா அந்த ரெண்டு மோட்டிவும் நாங்கள் ஃபாலோ பண்றோம். ஸோ இங்கே வர பிளேயர்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு நாங்கள் ஃபுல் எக்யூப்ட், அந்த மூணு நாள் அவங்களுக்கு அவங்களோட எல்லா செலவுகளையும் அவங்களோட எல்லா ரெக்குயர்மெண்ட்ஸையும் நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிருக்கோம். ஜெயிக்கிற டீமுக்கு கேஷ் ப்ரைஸும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த ஒரு விஷயமா, இந்த ஒரு இனிஷியேட்டிவ் மூலியமா நாங்கள் சொசைட்டிக்கும் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் என்ன சொல்ல வரோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவங்களுக்குள்ளேயும் எபிலிட்டிஸ் இருக்கு, அவங்களுக்குள்ளேயும் நிறைய டேலண்ட்ஸ் இருக்கு. அதை நம்ம தான் வெளியில கொண்டு வரணும். அவங்களும் நம்மள ஒருத்தவங்க. அதனால இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு ரோட்ராக்ட் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், தொடர்ந்து பண்ணுவோம். இது எங்களோட முதல் படி, இது எங்களோட முதல் எடிஷன். இன்னும் அடுத்தடுத்த வருஷமும் ஐபி ஐபிஎல், டிஎன்பிஎல் மாதிரி ஐபிசிஎல் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் உருவாக்கும். நன்றி, வணக்கம்.
நார்மல் கிரிக்கெட்டுக்கும் இந்த கிரிக்கெட்டுக்கு என்ன difference?
So so rules and regulations almost சேமுங்க. Normal கிரிக்கெட்டர்ஸ்ல உங்களுக்கு இந்த பை ரன்னர் இருக்க மாட்டாங்க கான்செப்ட். இதுல பை ரன்னர் கான்செப்ட் வந்து இருப்பாங்க. மற்றபடி all same rules, T twenty cricket, white ball எல்லாமே அதே சேம் ரூல்ஸ் தாங்க.